ஓம் தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஜோதிட கருத்து பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். என் பேர் தேன்மொழி, பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். பார்த்திங்கன்னா காதல் திருமணம், காதல் திருமணம் ஆவதற்கான அமைப்பு வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், லவ் மேரேஜ்னு சொல்லுவோம். எல்லாருமே லவ் பண்ணுவாங்க. ஆனால் லவ் வந்து எல்லாத்துக்குமே சக்ஸஸ் ஆகிறதில்ல. ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் வயசு பிரச்சனை வரும், சரிங்களா? என் பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்ம பையன் நம்ம பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பொருளாதாரத்தை வந்து பார்க்குறாங்க. அதனால் இந்த ஸ்டேட்டஸ் இஷ்யூ, அதாவது பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கிறாங்க, சரிங்களா? அது நான் வந்து பணக்காரன், என் பையன் பணக்காரன் அப்படிங்கிற மாதிரியும், அதே பொண்ணோட வீட்டில் வந்து வசதி இல்லாமல் இருக்கலாம். அந்த பிரச்சனைக்காக காதல் திருமணம் வந்து பார்த்தா நடக்காமல் போயிடுது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட் இஷ்யூ, அதாவது ஜாதி பிரச்சனை சொல்லுவாங்க. ஆண் வந்து எம்பிசியாக இருக்க, பொண்ணு வந்து பிசி இருந்தால் பொண்ணு வீட்டுக்காரங்களும் தர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எங்கள் கேஸ்ட்டோட கம்மியான கேஸ்ட்டு, அதனால் நான் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த காதல் வேண்டாம்னு சொல்லி பெண்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லி கரெக்ட் பண்ணிடுவாங்க பேரண்ட்ஸ். இந்த மாதிரி என்னதான் லவ் பண்ணாலும் கூட இது வந்து லவ் மேரேஜில் வந்து சக்ஸஸாக வரதில்லை, பேரண்ட்ஸ் இன்டர்ஃபியர் ஆகிறதுனால. சம்டைம்ஸ் இவங்க லவ்வர்ஸ்குள்ளேயே பிரச்சனை. இந்த பொண்ணு எதிர்த்து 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 பேசுவாங்க, அந்த பையன் வந்து ஏதாச்சும் டாமினேட் பண்ணக்கூடிய பேசுவாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள சக்ஸஸ் ஆகிறதில்ல. இந்த அமைப்பிலும் வந்து பார்த்திங்கன்னா லவ் வந்து சக்ஸஸ் ஆகிறதில்ல. சரி, லவ் சக்ஸஸ் ஆகனா என்ன அர்த்தம்? காதல் திருமணம், அதாவது லவ் மேரேஜில் போய் முடியணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா காதல் திருமணத்துக்கான வெற்றின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கான கிரக அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஆணாகட்டும் ஒரு பெண்ணாகட்டும் அவங்க ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் தான் காதல் ஸ்தானம், அன்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த ஸ்தானாதிபதியும் ஏழுங்கிறது கலஸ்திர ஸ்தானம், அதாவது கணவர் அல்லது மனைவி ஆகக்கூடிய தகுதியை பார்க்குறது வந்து அந்த ஏழாம் இடம் தான். அந்த அதிபதியும் இணைவு பெற்று எங்கே இருந்தாலும், அதை மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் கேந்திரங்கள்லையோ இல்லை திரிகோணங்களையோ இருக்க இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் நிச்சயமாக காதலிப்பார், காதலித்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாருன்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏதோ ஒரு அந்த ஏழு மற்றும் ஐந்து கூடியவருடைய தசா புத்திகள் வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து காமிச்சிருவாங்க, சரிங்களா? யார் காமிப்பாங்க? கிரகங்கள் காட்டு காமிக்கும். உடனே அவர் லவ் ஃபீல் ஆகி லவ் பண்ணுவார். சரி, இந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா அவரோட ஜாதகத்தையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதாவது அவரோட ஜாதகத்தை வந்து ஏழு அஞ்சு பார்க்கணும் இல்லையா? அதே மாதிரி ஏழாம் இடத்தை ஒன்றா இடமா போட்டு, அதாவது கலஸ்திர காதலியாக மனைவியாக இருக்க மாதிரி போட்டு, அதுக்கு ஏழாம் இடத்துல அதாவது லக்னம், அதுக்கு அஞ்சாம் இடம் அதாவது லக்னத்துக்கு பதினொன்று, இந்த ரெண்டு அதிபதிகள் இணைய பெற்று அதே கேந்திர குணங்கள் இருக்கிறப்போ நிச்சயமாக இவர் வந்து காதலித்த பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்குவாருன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அதாவது காதலித்த பொண்ணை திருமணம் பண்ணிக்குவாருன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஒரு ஸ்டேட்டஸ் இஷ்யூ சரி, கேஸ்ட் இஷ்யூ சரி, எதுவுமே இவங்கள ஒன்றும் பண்ணாது. தாய் தந்தைக்கு மீறி இல்லை தாய் தந்தை வந்து இந்த திருமணத்தை வந்து சம்மதிக்க வச்சு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அதாவது ஒன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கணும். பார்வையாளர் இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு ஏதாச்சும் ஒரு பாகவத்தில் இணைஞ்சிருந்தாலும் சரி. அதே மாதிரி ஏழாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி இணைவு பெற்றிருக்கணும். பார்வையாளர் வந்து பார்த்துருக்கலாம், இல்லை பரிவர்த்தனை அமைப்பிலும் கூட இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் நிச்சயமாக இந்த ஜாதகர் அல்லது ஜாதகி காதல் திருமணம் தான் பண்ணுவார். அப்பா அம்மாவையே கன்வின்ஸ் பண்ணி திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. இல்லைன்னா அவங்க எதிர்த்துட்டு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சரிங்களா? அது கிரக கிரகங்கள் அமைப்பும் அந்த பாவங்கள் எந்த இடத்துல இருக்குது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னு அதை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு வருவாங்கன்னு சொல்லி அவங்க ஜாதகத்தை கட்டத்தை பார்த்தா மட்டும்தான் நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். சரிங்களா? ஆனால் நான் சொன்ன கிரக அமைப்பு இருந்தால் நிச்சயமாக காதல் திருமணம் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஓகே, நன்றிங்க. ஒரு நல்ல ஜோதிட கருத்து சொல்லியிருக்கேன் இன்றைக்கி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.